புனித லாரன்ஸை பற்றி ஒரு மூன்று நிகழ்வுகள், சிந்தனைகள் திருச்சபை வரலாற்றில் சொல்லப்படுகின்றன. நம்பர் ஒன் என்னவென்றால், அதாவது வலேரியன் என்ன செய்கிறார்? ரோமை பேரரசன் திருச்சபையின் சொத்துக்களை பேரரசனுக்கு தான் உரியதென்று மிகப்பெரிய ஒரு அபாண்டமான கட்டளை இடுகிறார். அந்த சொத்துக்களை கண்காணிக்கின்ற பொறுப்பில் தான் புனித லாரன்ஸ் இருக்கிறார். திருச்சபையினுடைய is a caretaker of the church property and has to do the the service of lovable work to the poor people. That is his duty. Lawrence duty அதுதான். ஆக இந்த சொத்துக்கள் எல்லாம் எனக்கு கொடுத்து விடும் என்று சொல்லுகின்ற பொழுது லாரன்ஸ் உடனடியாக அப்பொழுது இருந்த திருச்சபையின் சொத்துக்கள் எல்லாம் ஏழைகளோடு பகிர்ந்து கொடுத்துவிட்டு, ஏழைகளெல்லாம் அரசனிடத்தில் எடுத்து சென்று, பாருங்கள், இதோ இந்த ஏழைகள், they are த திருச்சபையின் சொத்துக்கள் என்று அரசனிடத்தில் மிகப்பெரிய தைரியமாக எடுத்து வருகிறார். The poor are the the church property என்று. ஆக இதெல்லாம் அரசனுக்கு கோபமாக மாறுகிறது.